Vaikunta ஏகாதசியை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு பெருமாள் கோவில்களில் இன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் அதிகாலை 5 மணிக்கு சவுந்தரராஜ பெருமாளுக்கு திருமஞ்சனம் அர்ச்சனைகள் செய்யப்பட்டு பெருமாள் பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கத்துடன் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அப்போது தீர்த்தம் மற்றும் லட்டு ஆகியவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தென்னாங்கூர் கிராமத்தில் ஸ்ரீ ருக்மாயி சமேத ஸ்ரீ பாண்டுரங்கன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை 5 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோவிலில் இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அப்போது விருச்சிக லக்னத்தில் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்ட நம்பெருமாள் திருச்சுற்றில் உள்ள தங்க மரத்தை சுற்றி சொர்க்கவாசல் வழியாக கடந்தார். புண்ணிய நகரமாக விளங்கும் காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவிலில் அதிகாலை கோவில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. இதில் வைகுண்ட பெருமாள் ரோஸ் மற்றும் நீல நிறத்தில் பட்டு உடுத்தி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள ஸ்ரீ திருவரங்கநாதர் பெருமாள் கோவிலில் அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அப்போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் வேணுகோபால் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சொர்க்கவாசல் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரையில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா எனும் கோஷம் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் மதுரை கள்ளழகர் கோவில் உபகோவிலான மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் சிறப்பு பெற்ற திருமொழி திருவாய்மொழி பகல்பத்து திருவிழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் பெருமாள் முன்பு நாயன்மார்கள் இயற்றிய பாசுரங்கள் பாடப்படும் வைபவமும் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு இன்று அதிகாலை நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா எனும் கோஷம் முழங்கிட பெருமாளை தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பகுதியில் 2000 ஆண்டுகள் பழமையான உலகளந்த பெருமாள் கோவில் அமைந்துள்ளது.
இந்த கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஸ்ரீதேவி பூதேவி பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை காண திருக்கோவிலூர் மற்றும் சுற்று வட்டார பகுதியை சார்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வைகுண்ட வாசலின் வழியே பெருமாள் வருவதைக் கண்டு கோவிந்தா என கூறி ஆரவாரம் செய்து வழிபட்டனர்.